சென்னை வண்ணாரப்பேட்டை கண்ணன் ரவுண்டானா அருகே மத்திய மோடி அரசாங்கம் நேற்றைய தினம் குடியுரிமை திருத்த சட்டத்தை அமுல்படுத்தியதை கண்டித்து இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் வடசென்னை மாவட்ட குழு சார்பாக பழைய வண்ணாரப்பேட்டை கண்ணன் ரவுண்டானா பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாவட்ட தலைவர் நித்யராஜ் தலைமை தாங்கினார். மாநில குழு உறுப்பினர் அபிராமி, மாவட்ட பொருளாளர் விஜய், மாவட்ட துணைத் தலைவர் முருகேசன், மாவட்ட துணைச் செயலாளர் கார்த்திக், மு. நிதிஷ், மாவட்ட செயலாளர் இந்திய மாணவர் சங்கம் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். ராயபுரம் பகுதி தலைவர் தீபா, பகுதி செயலாளர் நீதிதேவன் மற்றும் தொழிலாளர்கள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர். பாசிச மோடி அரசின் பிளவுவாத சட்டமான குடியுரிமை திருத்த சட்டத்தின் நகலை எதிர்த்து எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இதனால் போலீசாருக்கும் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்க நிர்வாகிகளுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக கொளுத்திய
பாத்தீங்கன்னா முதல் முதல் முடிவுகள் எல்லாம் எடுத்து நாட்டை பிளவுபடுத்தணும் அப்படிங்கிற ஒரு முடிவெல்லாம் எடுக்கிறாரு. ஆனால் நீங்கள் எப்படியாவது நீங்க வேணா உங்க வீட்டு அடிக்கடி சொல்றாரு மோடி.
பாஜக அரசு இப்ப பண்ணிட்டு இருக்கு. முக்கியமா இந்த
இருப்பதா மோடி அரசாங்கம். இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு உரிமை கொண்டாட முடியும் இந்த போராட்டத்தில். ஏன்டா
என்று சொல்லி போராட்டம், டிஒய்எஃப்ஐ போராட்டம், உரிமைக்கான போராட்டம்.
மோடி அரசு,
மோடி அரசு,
மத்திய அரசு, மோடி அரசு,
மத்திய அரசு, மோடி அரசு. திரும்ப பெறு. மத்திய அரசு, மோடி அரசு, மானங்கெட்ட பிஜேபி அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. மதவாத சட்டத்தை, பாசிச சட்டத்தை உடனடியாக திரும்ப பெறு. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், டிஒய்எஃப்ஐ ஆர்ப்பாட்டம். சிஏஏ சட்டத்திற்கு எதிராய் உரிமைக்கான ஆர்ப்பாட்டம். வேரறுப்போம், வேரறுப்போம் பாசிச சட்டங்களை, மத வெறி சட்டங்களை, RSS சட்டங்களை. தோழர்கள் நாங்கள் வேரறுப்போம், தோழர்கள் நாங்கள் வேரறுப்போம். தோழர்கள் நாங்கள் ஒன்று சேர்ந்தால், தோழர்கள் நாங்கள் ஒன்று சேர்ந்தால் அதிகார.